இணைந்திருக்கிறோம் நேர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து அடுத்ததாக பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக 13வது திருத்தம் குறித்து இந்தியா பேசாமல் இருந்தால் பெருமகிழ்ச்சி, தமிழர்கள் விரைவில் சிறந்த தெரிவொன்றை கண்டறிய முடியும் என்கிறார் கஜேந்திரகுமார். அரசியல் அமைப்பிற்கான 13வது திருத்தம் தொடர்பாக இந்தியா இனிமேல் பேசாமல் விட்டால் அதனால் பெருமளவு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒருவராக தானே இருப்பார் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எக்ஸ் சமூக ஊடகத்தில் பதிவு செய்திருக்கிறார். தங்களது பிரச்சினைக்கு தீர்வாக 13வது திருத்தத்தை பெரும்பான்மையான தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை, இனிமேல் ஊடகவியலாளர்களுக்கு கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அனுமதி இல்லை என யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று அமைதியின்மை, அர்ச்சுனா எம்பி சகாதேவன் கருத்து மோதல். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவிற்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது. இதன்போது சகாதேவன் அர்ச்சுனாவை பார்த்து பாராளுமன்ற உறுப்பினர் போல இல்லாமல் நீங்களேன் பைத்தியக்காரத்தனமாக பேசுகின்றீர்கள் என்று கூறினார். அதற்கு பதிலாக ஷட் அப் என்று அர்ச்சுனா கூறினார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ராணுவ நினைவு சின்னம் அகற்றப்பட்டு கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும், ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டு. கிளிநொச்சியில் ராணுவ நினைவு சின்னத்தை அகற்றி அந்த இடத்தில் கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக யாழில் 4 நாள் காய்ச்சலால் இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு, யாழில் 3 மாதங்கள் நிரம்பிய ஆண் குழந்தை பரிதாபமாக மரணம், பிறந்து 3 மாதங்களே நிரம்பிய ஆண் குழந்தை நேற்று யாழ்ப்பாணத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. பன்னாலை தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த பங்கையன் ஸ்ரீதிகன் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது என்ற செய்தியோடு ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வனை வாகனத்தில் கடத்துவதற்கு முயற்சி, தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதி என்ற செய்திகளோடு யாழில் எலிக்காய்ச்சல் தாக்கம் கட்டுப்பாட்டில்.
மன்மோகன் சிங் காலமானார். முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் நேற்று காலமானார் என்ற செய்தியோடு உங்கள் காணி முப்படை வசம் இருந்தால் அறிய தாருங்கள், காணி உரிமையாளர்களுக்கான மக்கள் அமைப்பு முப்படையினரின் வசம் தங்களின் காணிகள் இருக்குமாயின் அது குறித்த உரிய தகவல்களை அறிய தருமாறு வடக்கு மாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் முரளிதரன் பொதுமக்களிடம் கோரியுள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அரச உத்தியோகத்தர்களுக்கு நியாயமற்ற இடமாற்றங்கள், ரஞ்சித் மத்தும பண்டார குற்றச்சாட்டு என்ற செய்தியோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஆழிப்பேரலை நினைவு 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி உலகத்தின் பெருமளவான பகுதிகளை பேரழிவுக்குள்ளாக்கிய ஆழிப்பேரலை அனர்த்தத்தின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தலை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது உயிரிழந்தவர்களுக்காக ஒளிச்சுடர் ஏற்றி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியோடு முல்லைத்தீவு சுனாமி நினைவாலயத்திலும் நேற்று உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தல் என்ற செய்திகளும், யாழ் மாவட்ட செயலகத்தில் தேசிய பாதுகாப்பு தின நிகழ்வு என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஹவுதாரி முனையில் இனிமேல் மண் அகழ்வுக்கு அனுமதி இல்லை, அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியோடு வவுனியாவில் விபத்து, யாழ் இளைஞன் பலி, சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அகிலாண்டேஸ்வரர் ஆலயத்தில் விசேட வழிபாடும் அஞ்சலியும் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சுனாமி நினைவு தினம் பூந்தோட்டத்தில் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு தேசிய மட்ட குத்துச்சண்டை போட்டியில் வவுனியா மாணவன் வெள்ளி பதக்கம், தேசிய மட்ட இளையோருக்கான குத்துச்சண்டை போட்டியில் வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலய மாணவன் தரணிதரன் வெள்ளி பதக்கத்தை பெற்றுக்கொண்டார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு பஸ் சாரதி நடத்துனர் மீது தாக்குதல், ஒருவர் கைது, ஒருவர் தலைமறைவு, காட்டு மரங்களை வெட்டிய குற்றச்சாட்டில் இருவர் கைது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு அரசு ஊழியர்களுக்கு 2025 சம்பள உயர்வு, பிரதி அமைச்சர் அனில் ஜயந்த. ஆசிரியர்கள் உட்பட அரசு துறை ஊழியர்களுக்கு அடுத்த வருடத்திற்குள் உறுதியான சம்பள உயர்வு வழங்கப்படும் என பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நத்தார் களியாட்ட நிகழ்வில் தகராறு, 3 பெண்கள் உட்பட 8 பேர் காயம். பாலியல் மற்றும் பாலின அடிப்படையிலான வன்முறைகளுக்கு விரைந்து முற்றுப்புள்ளி, அமைச்சர் சரோஜா சாவித்ரி தலைமையில் தேசிய செயற்திட்டம் அங்குராப்பணம் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஹிக்கடுவ கடலில் மூழ்கி இந்திய பிரஜை உயிரிழப்பு. ஹிக்கடுவ தொடந்துவ பிரதேசத்தில் கடலில் நீராடச் சென்ற வெளிநாட்டவர் ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
அனுரவின் பொருளாதார திட்டம் வென்றால் ரணிலுக்கே பெருமை கூறுகின்றது பொதுஜன பெரமுன. பொருளாதார மீட்சிக்காக எடுக்கப்படும் திட்டங்கள் வெற்றி பெற்றால் அதன் பெருமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையே சாரும். ரணிலின் பொருளாதார கொள்கையை கடுமையாக விமர்சித்து ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எவ்வித மாற்றமும் இல்லாமல் அந்த பொருளாதார கொள்கையை முழுமையாக செயல்படுத்துகிறார் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. 2024 சுற்றுலா பயணிகளின் வருகை 2 மில்லியனை மிஞ்சியது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு காலிமுகத்திடலில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது ஓட்டோ. கொழும்பு காலிமுகத்திடலில் பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து நேற்று முன்தினம் புதன்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. எட்காவை ஏற்க தேசிய மக்கள் சக்தி மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்து. எட்கா ஒப்பந்தத்திற்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்ட தேசிய மக்கள் சக்தி இன்று அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே கடந்த காலங்களில் மக்களிடம் பொய் கூறி அவர்களை ஏமாற்றியமைக்காக தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஹிக்கடுவையில் நீரில் மூழ்கி 4 சுற்றுலா பயணிகள் மீட்பு. முட்டைசார் உணவுகளின் விலையில் மாற்றமில்லை. முட்டை விலை சடுதியாக குறைவடைந்தாலும் முட்டை ரொட்டி, முட்டை அப்பம் ஆகியவற்றின் விலை குறையாமல் இருப்பது தொடர்பில் பலரும் அதிருப்தி வெளியிடுகின்றனர். கடந்த நாட்களில் முட்டை ஒன்றின் விலை 58 ரூபாய் தொடக்கம் 60 ரூபாயாக காணப்பட்ட போது முட்டை ரொட்டி மற்றும் முட்டை அப்பம் ஆகியவற்றின் விலை 130 தொடக்கம் 140 ரூபாவாக அதிகரித்துள்ளது. தற்போது முட்டையின் விலை 30 முதல் 32 ரூபாய் வரை குறைந்துள்ளது. எனினும் முட்டை ரொட்டி மற்றும் முட்டை அப்பத்தின் விலை முன்பு போல உள்ளதாக பொதுமக்கள் விசனம் தெரிவித்து வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. எரிந்த வாகனத்திற்குள் நபரொருவரின் சடலம் ஹபரணை பொலனறுவை பிரதான வீதியில் ஹத்தே ஹன்வானுக்கு படுயாவுக்கும் இடையில் 38வது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் நேற்று முன்தினம் இரவு ஹப் வாகனம் ஒன்று எரிந்த நிலையில் நபர் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக மின்னேரியா போலீஸ் தெரிவித்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பேத்தாளை துறைமுக பகுதியில் சட்டவிரோதமாக காணி அபகரிப்பு, போலீசார் வீண்பழி சுமத்துவதாக மீனவர்கள் கவலை என்ற செய்தியோடு மருத்துவமனை தேவைகள் குறித்து அஷ்ரப் தாஹீர் MP ஆராய்வு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்தி பக்கத்தில் தேர்தல் தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து மொசாம்பிக்கில் பெரும் வன்முறை, இதுவரை 21 பேர் உயிரிழப்பு. மொசாம்பிக்கில் சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி தேர்தல் முடிவு தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து ஏற்பட்ட பெரும் வன்முறையால் இதுவரை 21 பேர் உயிரிழந்து பலர் படுகாயமடைந்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. விமான விபத்தில் 35 பேர் உயிரிழப்பு, கஜகஸ்தானில் பெரும் சோகம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு நதிகள் இணைப்பு திட்டத்திற்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அம்பேத்கருக்கு உரிய பெருமையை காங்கிரஸ் கட்சி கொடுக்கவில்லை என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. பாகிஸ்தான் தாக்குதல், ஆப்கானில் 46 பேர் பலி, இரு நாடுகளிடையே பதற்றமான சூழ்நிலை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தேசிய பறவையாக கழுகு, அமெரிக்காவின் தேசிய பறவையாக வழுக்கை கழுகு அறிவிக்கப்பட்டுள்ளது. வழுக்கை கழுகு வட அமெரிக்காவில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. தலைப்பகுதியில் வெள்ளை நிறம் கொண்டுள்ள இந்த கழுகு அமெரிக்காவில் சக்தி மற்றும் வலிமையின் அடையாளமாக கருதப்படுகிறது. அமெரிக்க வரலாற்றுடன் வழுக்கை கழுகுகளுக்கு 240 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்புள்ளது. இதையடுத்து வழுக்கை கழுகை அமெரிக்காவின் தேசிய பறவையாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்து வந்துள்ளது. இந்த நிலையில் வழுக்கை கழுகு அமெரிக்காவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சட்டத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதன் மூலம் வழுக்கை கழுகு அமெரிக்காவின் தேசிய பறவையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகள் பக்கத்தில் ஆஸ்திரேலியாவில் சிறப்பான ஆட்டம், முதல் நாளில் 311 ஓட்டங்கள் குவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு 19 வயதில் களமிறங்கிய கலக்கல் சாதனை படைத்த ஹான்ஸ் டாஸ் என்ற செய்தியும், அஸ்வின் சாதனையை சமன் செய்தார் பும்ரா, ஹான்ஸ் டாஸுடன் மோதல், விராட் கோலி மீது தவறு இருந்தால் ICC வழங்கும் தண்டனை என்ன என்றவாறு விளையாட்டுச் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இளநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக 13வது திருத்தச் சட்டம், தமிழக கட்சிகள் மோடிக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், வரதராஜ பெருமாள் கோரிக்கை. 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்த இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்குமாறு தமிழக கட்சிகள் இந்திய பிரதமர் மோடியிடம் கோரிக்கை விடுக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு மாகாணங்களின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தெரிவித்துள்ளார். நவம்பரில் நிலவிய சீரற்ற காலநிலை, 8000 ஏக்கர் விளைநிலங்கள் பாதிப்பு என்றவாறு இன்றைய இளநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பத்திரிகைகளின் பார்வையில் வலம்புரி நாளிதழோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கலேபரம் அர்ச்சுனா எம்பி தம்பிராசா கருத்து மோதல். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. அர்ச்சுனா எம்பியும் தம்பிராசாவும் கருத்து மோதலில் ஈடுபட்டதால் கடும் அமளி துமளி ஏற்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் வடக்கு ஆளுநர் நா. வேதநாயகன் இணை தலைமையில் நடைபெற்றது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இலங்கை பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது. இதன்போது சகாதேவன் அர்ச்சுனாவை பார்த்து பாராளுமன்ற உறுப்பினர் போர் இல்லாமல் நீங்கள் ஏன் பைத்தியக்காரத்தனமாக பேசுகின்றீர்கள் என்று கூறினார். அதற்கு சட்டாப் வாயை மூடுங்கள் என்று அர்ச்சுனா எம்பி கூறினார். இதன்போது குறுக்கிட்ட தம்பிராசா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் சட் ஆப் என்று எல்லாம் கூற முடியாது, இங்கே அதிகாரிகள் தான் உள்ளார்கள் என்றார். இதன்போது குறுக்கிட்ட அர்ச்சுனா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கும் போது கதைப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று விட்டு தம்பிராசாவை பார்த்து can you shut up என்று கூறினார். அதாவது உங்களது வாயை மூட முடியுமா என்று கேட்டிருக்கிறார். அத்துடன் சகாதேவனை பார்த்து, உங்களுடன் திரும்பி கதைப்பதற்காக ஒரு நாளில் 8 அல்லது 10 பேரை இடமாற்றம் செய்துள்ளீர்கள், இதனை உங்களது கட்சியோடு வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். இதன்போது குறுக்கிட்ட தம்பிராசா, ஒரு அரசு அதிகாரியை பொதுவழியில் வைத்து அவமானப்படுத்தக்கூடாது, இடமாற்றம் பெற்றவர்கள் வேண்டுமென்றால் அமைச்சுக்கு முறையிடலாம் என்றார். இதன்போது குறுக்கிட்ட அர்ச்சுனா, நீங்கள் எந்த கட்சி, உங்களுக்கு கிடைக்கவில்லை தானே நோமினேஷன், ஆகையால் அடுத்த முறை முயற்சி செய்யுங்கள், தயவு செய்து தம்பிராசாவை வெளியேற்றுங்கள், ஒரு பொம்பளை பிள்ளையை பற்றி முகநூலில் எவ்வளவு எழுதுகின்றீர்கள், வெளியே போம் என்றார். அதற்கு பதிலளித்த தம்பிராசா, நீங்கள் இரவு பகலாக ஒரு பொம்பளையை கொண்டு திரிகிறாய் என்றார். அதற்கு பதிலளித்த அர்ச்சுனா, நான் ஒன்றைத்தான் கொண்டு திரிகிறேன், நீங்கள் எத்தனையை கொண்டு போய் வெளிநாடுகளில் கொடுத்தீர்கள் என்று எங்களுக்கு தெரியும், இதற்காக இவரை அழைத்தீர்களா, இவர் ஒரு அலையா நபர், ஆகையால் வெளியே செல்லுங்கள், அமைச்சர் அவர்களை ஒரு அலையா நபரை உள்ளே விட்டு ஏன் பிரச்சனையை உருவாக்குகிறீர்கள், இவர் யார் என்ற அடிப்படையில் என்ன அடிப்படையில் உள்ளே வந்தார் என்றார். அதற்கு அமைச்சர் பதிலளிக்கையில், இனிமேல் பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை, பொதுமக்கள் முறையிட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அபிவிருத்திக்கு ஒருங்கிணைப்பு அலுவலகத்தில் உள்ளோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள், அவர்களிடம் முறையிடுங்கள் என்று கூறினார். இதுதான் நேற்று கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நடைபெற்ற விடயமாக, அது குறிப்பாக அர்ச்சுனா எம்பிக்கும் தம்பிராசா அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக மன்மோகன் சிங் காலமானார். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தனது 92வது வயதில் நேற்று காலமானார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. சுனாமி பேரவலத்தின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், 4 நாள் காய்ச்சல் இளம் குடும்பஸ்தர் யாழில் மரணம் என்ற செய்தியும், வவுனியாவில் விபத்து யாழ் இளைஞன் பலி என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு இரணைமடு குளத்தின் மேலதிக நீரை ஏன் யாழ் மக்களுக்கு வழங்க முடியாது அர்ச்சுனா எம்பி கேள்வி என்ற செய்தியும், நெல்லியடியில் விபரீத முடிவெடுத்தவர் உயிரிழப்பு, கடும் சளி காய்ச்சல் 3 மாத ஆண் குழந்தை தெல்லிப்பளையில் மரணம் என்ற செய்தியும், கிளிநொச்சி அபிவிருத்தி கூட்டங்களுக்கு ஊடகங்களுக்கு இனி அனுமதி இல்லை, தொண்டைமனாரில் குடும்பஸ்தரின் சடலம் மீட்பு, இலங்கை வரலாற்றில் சட்டத்தரணி ஒருவருக்கு எதிராக உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் சுனாமி பேரவல நினைவேந்தல் என்று முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மணல்காடு, புதுக்குடியிருப்பு, மன்னார் மற்றும் உடுத்துறை பகுதிகளில் அந்த நினைவேந்தலுடைய புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் ஹரணிக்கு எதிராக நீதிமன்றில் மனு தாக்கல், தொடர்ச்சியாக மஹிந்த மீது தாக்குதல் உண்மைக்கு புறம்பானது பிரதி அமைச்சர் சுனில் வடகல என்ற செய்தியும், 7950 வாகன சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை என்ற செய்தியும், கச்சத்தீவு தொடர்பில் இந்தியாவுடன் பேச வேண்டியதில்லை சரத் வீரசேகர அழுத்தம் என்ற செய்தியும் காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் மெல்போர்ன் டெஸ்ட் முதல் நாள் முடிவில் 311 ரன்கள் குவித்த ஆஸ்திரேலியா என்ற செய்தியும், கிறிஸ்துமஸ் தாத்தாவாக மாறிய MS Dhoni என்ற செய்தியும் காணப்படுகிறது. அடுத்த ஆண்டு முதல் மலிவு விலையில் பயிற்சி புத்தகங்கள் அரசாங்கம் நம்பிக்கை என்ற செய்தியோடு, மணல் அகழ்வுக்கு அனுமதி ரத்து, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம். பூநகரி கௌதாரி முனையில் மண் அகழ்வுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என யாழ் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். யாழ் பல்கலையில் மார்கழி இசை விழா முதலாம் நாள் அரங்க நிகழ்வுகள் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அபிவிருத்தி குழு கூட்டம் புறக்கணித்த தமிழ் எம்பிக்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மக்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் விரைவில் தீர்வு, பிரதமர் நம்பிக்கை என்ற செய்தி. தேசிய மக்கள் சக்தி அரசு 3-2 பெரும்பான்மை பலத்துடன் மக்களால் நிறுவப்பட்ட அரசு, இது எவராலும் அசைக்க முடியாதது, எனவே இந்த அரசு கவலும் என்று எதிரணியினர் கனவில் கூட நினைக்கக்கூடாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் வெற்றி பெறும் வரை உக்ரைனுக்கு உதவுவோம் உறுதிபட தெரிவித்தார் பைடன். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிரான போரில் உக்ரைன் வெற்றி பெறும் வரை அமெரிக்கா தொடர்ந்தும் உதவி செய்யும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உறுதியளித்திருக்கிறார். ட்ரம்பின் அச்சுறுத்தலால் கிரீன்லாந்தின் பாதுகாப்பை பலப்படுத்துகின்றது டென்மார்க் என்ற செய்தியும், தேசிய பறவையாக கழுகு 250 வருடங்களின் பின் அங்கீகரித்து அமெரிக்கா என்ற செய்தியும், மொசாம்பிக் சிறைச்சாலையில் அமைதியின்மை 33 பேர் பலி, விண்வெளியில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஆழிப்பேரலையின் நினைவேந்தல் மாவட்ட செயலகங்களில் அனுஷ்டிப்பு என்ற செய்தியோடு அஸ்வசும நிலுவைத் தொகையை வைப்பிலிட நடவடிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தமிழ் மக்களின் நிலங்களை விரைந்து விடுவிக்க வேண்டும் என்ற ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. கிளிநொச்சி நகரில் 36% காணிகள் இராணுவத்தினர் வசம், விடுவிக்குமாறு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கோரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. திருக்கோவிலில் நீராடச் சென்ற நிலையில் காணாமல் போன மூவர் சடலங்களாக மீட்பு, அனைத்து போலீஸ் அதிகாரிகளின் வருடாந்த இடமாற்றம் 6 மாதங்களுக்கு நிறுத்தம், மருந்துகள் தொடர்பில் தரநிலை பரிசோதனையை அதிகரிக்க நடவடிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. சட்டத்தரணிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை உயர் நீதிமன்றம் வழங்கிய சரித்திர தீர்ப்பு. திவுலப்பிட்டியவை சேர்ந்த வனவல்லவே ஸ்ரீ சாந்தன தேரர் மினுவாங்கொட மற்றும் குருநாகல் மாவட்ட நீதிமன்றங்களில் சட்டத்தரணி செந்தஹேந்தி சரத் விஜயஸ்ரீ டி சில்வா ஊடாக பௌத்த விகாரைகள் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பில் தொழில்முறை கட்டணமாக 44,50,000 ரூபாவை பிரஸ்தாப சட்டத்தரணி பெற்றிருக்கிறார். எனினும் குறித்த சட்டத்தரணி குறித்த வழக்குகளை சரியான முறையில் கையாளாமல் தன்னை ஏமாற்றிவிட்டார் என வணக்கத்துக்குரிய தேரர் சட்டத்தரணிக்கு எதிராக உயர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் S Thurairaja, J Kumudini Wickremesinghe, J Achala Vengapuli ஆகியோர் அடங்கிய தீர்ப்பாயம் குறித்த சட்டத்தரணியை குற்றம் புரிந்தவராக அறிவித்து தீர்ப்பளித்தது. இலங்கையின் நீதித்துறை வரலாற்றில் உயர் நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பின் அறிக்கை பொதுமக்களின் நன்மை கருதி இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பு அறிக்கையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் வலம்புரி இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, கிளிநொச்சி நகரில் மட்டும் 36 வீதமான காணிகள் இராணுவத்தினர் வசம், விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஒருங்கிணைப்பு குழுவில் அழுத்தம். கிளிநொச்சி மாவட்டத்தின் நகர திட்டமிடலுக்குரிய காணிகளில் 36 வீதமானவை தொடர்ந்தும் இராணுவத்தின் பிடியில் உள்ளன. இது மாவட்டத்தின் அபிவிருத்தியில் பெரும் பின்னடைவுகளுக்கு ஏற்படுத்துகின்றது என்று கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. உதயன் நாளிதழின் முற்பக்கத்தின் ஏனைய செய்திகளாக, வடக்கின் சுகாதாரத்துறையில் மூலோபாய திட்டம் இல்லை, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஒப்புதல். வடக்கு கிழக்கு தொடர்பில் மிகவும் அவதானமாக இருங்கள், காடு மாறினும் புலிகளின் புள்ளிகள் மாறாது, சுமணரத்ன தேரர் அரசுக்கு எச்சரிக்கை என்ற செய்தியோடு, காணி உறுதி வழங்கலை விரைவுபடுத்த நடவடிக்கை என்ற செய்திகளும், காணி விடுவிப்புக்கு ஏதுவாக தனியார் காணிகளின் விவரங்களை தருக என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் விபத்து, இளைஞர் உயிரிழப்பு. வவுனியாவில் கோவில்குளம் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்ற செய்தியோடு, சுனாமியால் உயிரிழந்தோருக்கு நேற்று உணர்வுபூர்வ அஞ்சலி, மறைந்தார் மன்மோகன் சிங், போர்வு நினைவு சின்னம் அகற்றப்பட வேண்டும், ஊடகவியலாளர்கள் மீது நேற்று தாக்குதல் என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளாக, அறுவடைக்கு முன்னரே நெல்லுக்கு விலையை நிர்ணயிக்க வேண்டும், இயற்கையின் நண்பர்கள் இயக்கம் வலியுறுத்து என்ற செய்தியோடு, கட்டமிடப்பட்ட செய்தியாக சகாதேவன் ஷட்டப் வாய்ப்பூட்டு போட்ட அர்ச்சனா. கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்ற போது பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவிற்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்ட நிலையில் கூட்டம் சிறிது நேரம் கலேபரமாக மாறியது. மன்னிக்கவும், கலவரமாக மாறியது. சகாதேவன் அர்ச்சுனாவை பார்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் போல இல்லாமல் நீங்கள் ஏன் பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறீர்கள் என்று கூறினார். அதற்கு பதிலடி ஷட் அப் என்று அர்ச்சுனா கொதித்தார். இதன்போது குறுக்கிட்ட தம்பிராசா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர், ஷட்டப் என்று எல்லாம் கூற முடியாது என்றார். சகாதேவனை பார்த்து அர்ச்சுனா, உங்களுடன் திருப்பி கதைப்பதற்காக ஒரு நாளில் 8 அல்லது 10 பேரை இடமாற்றம் செய்துள்ளீர்கள் என கூறிய போது குறுக்கிட்ட தம்பிராசா, ஒரு அரசு அதிகாரியை பொதுவெளியில் வைத்து அவமானப்படுத்தக்கூடாது, இடமாற்றம் பெற்றவர்கள் வேண்டுமென்றால் அமைச்சிற்கு முறையிடலாம் என்று கூறினார் என்று இந்த கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. பிரதமருக்கு எதிராக மனு தாக்கல். பிரதமர் ஹருணி அமரசூரியவிற்கு எதிராக உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்ற செய்திகளோடு, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மீண்டும் விரைவில் ஆரம்பிக்கப்படும், மதுசாலைகள் முளைப்பு ஆராய குழு அமைப்பு கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
சுனாமி நினைவேந்தல் தொடர்பிலும் புலனாய்வாளர்கள் தீவிர விசாரணை என்ற செய்தியோடு சிறுமி வன்புணர்ந்து கொலை சந்தேக நபர் விளக்கமறியலில். தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் 10 வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் உதயன் பத்திரிகையின் செய்திகளின் ஒரு மேற்பார்வை. தொடர்ச்சியாக நாங்கள் நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.